அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். சங்கைக்குரிய பெரியார்களே, அல்லாஹினுடைய மாபெரும் கருணையினால் இன்றைக்கு ஏழாவது ஜுசு முடிவடைந்திருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இன்று சூரத்துல் மாயிதா ஓதி முடிக்கப்பட்டது. சூரத்துல் அன்ஆம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. சங்கையானவர்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சொல்லி காட்டக்கூடிய வசனங்களிலே இன்று ஓதப்பட்ட சூரத்துல் மாயிதாவினுடைய தொண்ணூறாவது வசனத்திலே அல்லாஹு தஆலா மதுவினுடைய சட்டங்களை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான். பொதுவாக எது எது சமூக சீரழிவிற்கு மிக முக்கியமான காரணமாக அமைந்திருக்கிறதோ அவை அனைத்தும் இந்த மார்க்கத்திலே ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. மார்க்கத்திலே ஹராமாக்கப்பட்ட எந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் எல்லாமே சமூக அளவிலே சீரழிவுகளுக்கு காரணமாக அமைந்திருக்கின்றன. அந்த வகையிலே சமூகத்தினுடைய சீரழிவுகளுக்கும் குடும்பத்தின் சீரழிவுகளுக்கும் தலையாய மிக காரணமாக இருப்பது மது என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான தீங்குதான் இந்த மது என்ற தீங்காகும். சங்கையானவர்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இன்று ஓதப்பட்ட தொண்ணூறாவது வசனத்திலே, சூரத்துல் மாயிதா தொண்ணூறாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, விசுவாசிகளே, இன்னமல் ஹம்ரு, நிச்சயமாக மதுவும், வல் மைசிரு, சூதாட்டமும், வல் அன்சாபு, இன்னும் சிலைகளை மற்ற இறைவன் அல்லாத மற்றவைகளை வணங்குவதற்காக நட்டி வைக்கப்பட்ட கற்களும், வல் அஸ்லாம், இன்னும் குறிபார்ப்பதும், இவை அனைத்தும் ரிஜுசு மின் அமலி ஷைத்தான், ஷைத்தானுடைய செயல்களில் மிக தீங்கு, மிகவும் அசிங்கமானதாகும். ரிஜுசு மின் அமலி ஷைத்தான் ஃபஜ்தனிபு, அதை விட்டும் தவிர்ந்து கொள்ளுங்கள், லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இன்னமா யுரீது ஷைத்தான், நிச்சயமாக ஷைத்தான் விரும்புவதெல்லாம், இதன் மூலமாக, இந்த தீங்கான செயல்களின் மூலமாக ஷைத்தான் விரும்புவதெல்லாம் ஐயூக்கியா பைனக்குமுல் அதாவத்த வல் பக்லா, உங்களுக்கு மத்தியிலே விரோதங்களை பரப்புவதும் இன்னும் உங்களுக்கு மத்தியிலே கோபங்களை உண்டாக்குவதும் தான், வெறுப்புகளை உண்டாக்குவதும் தான் அந்த ஷைத்தானுடைய நோக்கமாக இருக்கிறது. இன்னமா யுரீது ஷைத்தான் ஐயூக்கியா பைனக்குமுல் அதாவத்த வல் பக்லா ஃபில் ஹம்ரி வல் மைசிர், இன்னும் இந்த மதுவின் மூலமாகவும் இந்த சூதாட்டத்தின் மூலமாகவும் உங்களுக்கு மத்தியிலே வெறுப்பையும் கோபத்தையும் உண்டாக்கி விரோதங்களை பரப்புவதுதான் ஷைத்தானுடைய நோக்கமாகும். இன்னும் அந்த ஷைத்தானுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், வயசுத்தக்கும் அன் திக்ரில்லா வ அனிஸ் அல்லாஹ்வை திக்ர் செய்வதை விட்டு உங்களுடைய உங்களை தடுப்பது, இன்னும் தொழுகையை விட்டு உங்களை தடுப்பதுதான் இதனுடைய நோக்கம் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். எனவே பஹல் அன்தும் முன்தஹூன், நீங்கள் தவிர்ந்து கொள்ளக்கூடாதா, இதை விட்டும் தவிர்ந்து கொள்ளக்கூடாதா என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு சொல்லித் தருகின்றான். கண்ணியமானவர்களே, இந்த வசனத்தினுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த வசனங்களின் மூலமாக சமூக சீரழிவிற்கு ஒரு தடை உத்தரவை விதிக்கின்றான். சமூகத்தினுடைய சீரழிவுகளுக்கு மிக முக்கியமான ஒரு தடை அல்லாஹு தஆலா விதிக்கின்றான். இந்த இடத்திலே ஒரு முக்கிய விஷயத்தை விஷயத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்ற அடிப்படையிலே உடனுக்குடன் ஹராமாக்கக்கூடிய ஒரு தன்மையை அல்லாஹு தஆலா உண்டாக்கவில்லை. மாறாக படிப்படியாக அன்றைக்கு இருந்த அரபு அரபு மக்களுக்கு மத்தியிலே மிகப்பெரிய ஒரு பழக்கமாக இருந்தது இந்த மதுவினுடைய பழக்கம். எந்த அளவிற்கு என்று சொன்னால், மிக முக்கியமான சஹாபாக்கள் எல்லாம் இதிலே ஈடுபட்டிருந்தார்கள். இது ஒரு தவறுன்னே நினைக்கல. இன்னும் சொல்ல போனால் அரபு மக்களிடத்திலே உயர் ரக மதுக்கள் யாருடைய வீட்டிலே ஜாடி ஜாடியாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறதோ அவர்தான் அவர்கள்தான் உயர்ந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள், உயர்ந்த உயர்த்த உயர்ந்த அந்தஸ்துக்குரியவர்கள் என்பதாக மதிக்கப்பட்டது. அதாவது மதுதான் அவருடைய மதிப்புக்கு ஒரு காரணமாக அமைந்திருந்தது என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த அளவிற்கு இருந்த அந்த மதீனா நகரத்திலும் மக்கா நகரத்திலும் மதுவினுடைய தடை உத்தரவு எப்படி வந்தது? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறியாமை காலத்திலே மதுவினுடைய ரொம்ப பிரியராக இருந்தார்கள். அவர்கள் ரொம்ப முரட்டுத்தனமான மனிதராக இருந்தார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே மதுவுக்கு தடை உத்தரவு வாங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அடிக்கடி கோரிக்கை வைத்தது யார் என்று சொன்னால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து, யா ரசூலல்லாஹ், இந்த மதுவுக்கு ஒரு தடை உத்தரவுக்கு நீங்கள் ஏதாவது அல்லாஹ்ட்ட கேட்டு நீங்க தடை உத்தரவுக்கு ஏற்பாடு பண்ணுங்களேன் என்று சொன்னார்கள். அது மட்டுமல்ல, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கெஞ்சுவார்கள், அல்லாஹும்ம பையின் லனா ஃபில் ஹம்ரி பயானன் ஷாஃபியா, யா அல்லாஹ், இந்த மது விஷயத்திலே நீ ஒரு தெளிவான விளக்கத்தை எங்களுக்கு தருவாயாக, தெளிவான ஒரு தடை உத்தரவை எங்களுக்கு உண்டாக்குவாயாக. அல்லாஹு தாலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க நபிக்கு அல்லாஹு தாலா வசனத்தை இறக்குகின்றான். அதாவது யஸ்அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிர் குல் ஃபீஹிமா இஸ்முன் கபீருன், உங்களிடத்திலே அவர்கள் மதுவை பற்றியும் இன்னும் சூதாட்டத்தை பற்றியும் கேட்கிறார்கள். அந்த மது இருக்கிறதே, அதன் மூலமாக அதிகமான தீங்கு இருக்கிறது, சில பிரயோஜனங்களும் இருக்கின்றன என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இப்போ சில சஹாபாக்கள் நபியிடத்துல வந்து, யா ரசூலல்லாஹ், சில சில நன்மைகள் இருக்குன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான்ல, அந்த நன்மையை நாங்க பெறக்கூடியவர்களா இருக்கிறோம், இதோட எங்களுக்கு அதை விட்டுருங்களேன், நாங்க வந்து கொஞ்சமா அருந்திக்கிறோம், மற்ற நேரங்கள்ல நாங்க விட்டுறோம் என்று சொன்னார்கள். ஆனா உமர் ரலியல்லாஹு அவர்கள் விடல, நேரா நபியிடத்துல வர்றாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த தடை உத்தரவு பத்தாது, இன்னும் கொஞ்சம் தீவிரமான தடை உத்தரவு உண்டாக்குறதுக்கு அல்லாஹ்ட்ட துஆ செய்யுங்க என்று சொல்லி அல்லாஹ்விடத்திலும் துஆ செய்கிறார்கள். அல்லாஹும்ம பையின் லனா ஃபில் ஹம்ரி பயானன் ஷாஃபியா, இந்த மது விஷயத்தில் எங்களுக்கு தெளிவான ஒரு ஒரு சட்டத்தை எங்களுக்கு உண்டாக்கு என்று சொல்லி காட்டுகிறார். உடனே அல்லாஹ் தஆலா கொஞ்ச நாள் ஆகிறது. அந்த நேரத்திலே ஒரு ஒரு தடவை சஹாபாக்கள் தொழுது கொண்டிருக்கிறார்கள். அப்போது அலி ரலியல்லாஹு அவர்கள் தொலை வைக்கிறார்கள். ஒரு இடத்திலே தொலை வைக்கிற போது குல் யா அய்யுஹல் காஃபிரூன் ஓதுகிறார்கள். குல் யா அய்யுஹல் காஃபிரூன் லா அபுது மா தஅபுதூன் வலா அன்தும் ஆபிதூன மா அபுது என்று ஓதுவதற்கு பதிலாக குல் யா அய்யுஹல் காஃபிரூன் அபுது மா தஅபுதூன் என்று ஓதி விடுகிறார்கள். காஃபிர்களே, நீங்கள் வணங்குவதை தான் நாங்கள் வணங்க போகிறோம், நீங்கள் வணங்குவதை தான் நான் வணங்குவேன் என்று சொல்லக்கூடிய அர்த்தம் வந்துவிடும். ஆனா அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த வசனத்தினுடைய அர்த்தம் என்ன? குல் யா அய்யுஹல் காஃபிரூன் லா அபுது மா தஅபுதூன், நீங்கள் எதை வணங்குகிறீர்களோ நான் அதை வணங்க மாட்டேன் என்பது என்னுடைய பொருள். ஆனா அதை நேரா என்ன செய்யறாங்க, அந்த அந்த லாவை மறந்துடுறாங்க. அதை லாவை மறந்துட்டு என்ன செய்யறாங்க, மறந்துட்டு என்ன செய்யறாங்க, இந்த குல் யா அய்யுஹல் காஃபிரூன் ஓதுறாங்க. அப்ப அர்த்தமே மாறி போயிருது. நபியிடத்துல இந்த விஷயத்தை சொல்லப்படுகிறது, யார சொல்லலாம் இப்படி ஓதிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலைப்படுறாங்க. அப்பதான் அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்குறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தக்ரபுஸ் ஸலா வ அன்தும் சுகாரா ஹத்தா தஅலமு, நீங்கள் போதையாக இருக்கக்கூடிய நிலையில் தொழுகையின் பக்கம் நெருங்காதீர்கள் அப்படிங்கிற தடை உத்தரவை அல்லாஹ் தஆலா கொண்டு வந்தான். அப்போ அந்த நேரத்துல பாங்கு சொல்லப்பட்ட சமயத்துல ஹய்யால ஸலா அப்படின்னு சொன்னதுக்கு பின்னால என்ன செய்வாங்களாம், யார் மது அருந்தி போதையாக இருக்கிறீர்களோ அவர்கள் தொழ வர வேண்டாம் அப்படின்னு அறிவிப்பும் செய்யப்பட்டுச்சான். பாங்கு சொல்லப்பட்ட சமயத்துல ஹய்யால ஸலா அப்படி தொழுகையின் பக்கம் வாருங்கள் என்பதாக சொல்லப்பட்ட சமயத்தில் அந்த அதோடு சேர்த்து என்ன சொல்லப்பட்டுச்சு, யாரு மது அருந்தி போதையாக இருக்கிறார்களோ அவர்கள் தொழுகையின் பக்கம் வர வேண்டாம் என்று சொல்லப்பட்டுச்சு. இந்த மாதிரியாக அறிவிப்புகள் செய்யப்பட்டு கொண்டிருந்த சமயத்துல தான் ஒரு தடவை என்ன செய்யறாங்க, சஹாபாக்களுக்கு மத்தியில ஒரு பெரிய விருந்து நடக்குது. சஹாபாக்களுக்கு மத்தியில விருந்து நடக்குது. விருந்து நடக்கும் போது அதிலே மது பரிமாறப்படுகிறது. மது பரிமாறப்பட்டு பொதுவாகவே அரபுகளிடத்திலே ஒரு தன்மை என்னவென்று சொன்னால் இன ரீதியான ஒரு உணர்வு அதிகமாக இருக்கும். நான் எல்லாம் இந்த குடும்பத்தை சார்ந்தவன், நான் குறைஷி குடும்பத்தை சார்ந்தவன், நான் சகீப் கிளையை சார்ந்தவன், நான் மஹ்சூம் கிளையை சார்ந்தவன் அப்படிங்கிற ஒரு குடும்ப ஒரு பாசம் நிறைய இருக்கும் அரபுகள்கிட்ட. இன்னைக்கு இருக்குது. இன்றைக்கும் அந்த அரபுகளிடத்திலே குடும்ப உணர்வுங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கிறது. அதனாலதான் அபூஜஹலை பாருங்க, ஹாஷிம் கிளையை முகமது இன்னைக்கு அல்லாஹ் தஆலா ஓதப்பட்ட வசனத்துல ஹஸ்ரத் அவர்கள் ஓதி காட்டினாங்க, கத் நஅலமு இன்னஹு லயஹ்சுனுக அல்லதி யகூலூன் ஃபஇன்னஹு லா யுகذிபூனக வலாகின்னல் ஸாலிமீன பிஆயாத்தில்லாஹி யஜ்ஹதூன். அந்த அபூஜஹல் போன்ற அநியாயக்காரவங்க, நபியே எங்களுக்கு தெரியும், நமக்கு நன்றாக தெரியும், அவர்கள் உங்களை உங்களை மறுக்கவில்லை, உங்களை பொய்யாக்கவில்லை. காரணம் என்னவென்று சொன்னால் நீங்கள் உண்மையானவர் என்று அவர்களுக்கு நன்றாக தெரியும். கதுனாலும் இன்னஹு லயஹ்சுனு கல்லதி யகூலூன் ஃபஇன்னஹு லா யுகذிபூனக வலாகின்ன ஸாலிமீன பிஆயாத்தில்லாஹி யஜ்ஹதூன். உங்க உங்களை அவங்க எந்த சொன்ன வார்த்தைகள் இருக்குதே உங்களுடைய உள்ளத்துல வருத்தத்தை உண்டாக்கி இருக்குங்கிறது நமக்கு தெரியும், நீங்க வருத்தப்படாதீங்க. உங்களை அவர்கள் மறுக்கவில்லை, அநியாயக்காரர்கள் மறுப்பதெல்லாம் அல்லாஹ்வை தான் மறுக்கிறார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். இப்ப எதுக்காக இதை அல்லாஹ் சொல்றான் அப்படின்னு சொன்னா, அபூஜஹலுக்கு நல்லா தெரியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையானவங்க, அவங்க ஒருபோதும் பொய் சொல்ல மாட்டாங்க, அதே மாதிரி அவர்கள் உண்மையான தூதர் தான், அவங்க ஓதக்கூடிய வேதம் அல்லாஹ்வுடைய வேதம் தான் அப்படிங்கறதெல்லாம் தெரியும். அந்த வேதத்தினுடைய இனிமை என்ன அப்படிங்கிறதை உணர்ந்திருந்தாங்க. அதனால என்ன செஞ்சாங்க, மறைந்து மறைந்து இருளிலே நபி ஓதக்கூடிய குர்ஆனை செவிதாழ்த்துவதற்காக போய் என்ன செய்வாங்களாம், நபியினுடைய வீட்டுக்கு பின்னால போய் நின்று மறைஞ்சு நின்று கேட்பாங்களாம் எதிரிகள்லாம். அது ஒரு நீண்ட சம்பவம். அபூஜஹலும் அபூ சுஃபியானும் உத்துபாவும் ஒரு இருட்டுல என்ன செய்யறாங்க, நபியினுடைய குர்ஆனை கேட்கறதுக்காக வேண்டி பின்னால போய் ஒளிஞ்சு நின்று கேட்கறாங்க. மூணு பேர் அப்படியே தள்ளி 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 வந்து என்ன செய்யறாங்க, ஒன்னா சேர்ந்துக்கிறாங்க. மூணு பேர் இடிச்சுக்கிட்ட உடனே இது யாரு இது யாருன்னு சொல்லிட்டு மூணு பேர் கையை பிடிச்சிக்கிட்டு வெளிச்சத்துக்கு வர்றாங்க, வாங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு வெளிச்சத்துக்கு வந்தா மூணு பேருமே நபியை விரோதம் பண்ண கூடியவங்க, நபியை அடிக்கக்கூடியவங்க, நபியை திட்டக்கூடியவங்க. அப்ப கேட்கிறாங்க, நீ எதுக்கு வந்த, நீ எதுக்கு வந்த, நீ மட்டும் எதுக்கு வந்த, இப்படி மூணு பேரும் கேட்டுக்கிறாங்க. சரி சரி நாளைக்கு நம்ம யாருமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் போயிடுறாங்க. மூணு பேர் போயிட்டு என்ன செய்யறாங்க, சரி நம்ம சொன்னதுனால நாளைக்கு இவன் வரமாட்டான் அப்படின்னு மூணு பேருமே நினைக்கிறாங்க. மூணு பேரும் நினைச்சுக்கிட்டு மூணு பேருமே நபியினுடைய அந்த குர்ஆனை ஓதுறதை கேட்காம கேட்காம இருக்க முடியல அவங்களால. அவ்வளவு இனிமை. குர்ஆன் ஓதக்கூடிய இனிமைகளிலே மிக சிறந்த இனிமைக்குரிய குரல் நபியினுடைய குரலாகத்தான் இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன் ஓதினார்கள் என்றால் அல்லாஹ் தஆலா செவிதாழ்த்தி கேட்பானாம், அவ்வளவு இனிமையாக இருக்குமா. கண்ணியமானவர்களே, அதனாலதான் காபிர்களுக்கு கூட பயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுறதை யாராவது கேட்டுறக்கூடாதே, அதனால பஞ்சை கொடுத்து அனுப்புவாங்களாம். வெளியூர்ல இருந்து யாராவது வந்தாங்கன்னு சொன்னா பஞ்சை கொடுத்து காதுல அடைச்சுக்கிறங்கன்னு சொல்லிட்டு அனுப்புவாங்களாம். காபாவுக்கு போய் சுத்தும் போது முகமது ஏதாவது ஓதிட போறாரு, காதுல விழுந்துச்சுன்னு சொன்னா உள்ளத்துல இறங்கிடும், நீங்க ஈமான ஏத்துக்கிறீங்க, அதனால என்ன செய்யுங்க, காதுல பஞ்சை வச்சு அடைச்சிக்கிட்டு நீங்க போங்க அப்படின்னு சொல்லுவாங்களாம். அந்த அளவுக்கு கடைசியா அபூஜஹல் சொன்னானா, மூணு நாளும் பிடிபடுறாங்க, மூணு நாளும் அந்த தலைவர்கள் ஒன்னா சேர்ந்துக்கிறாங்க. சரி பொய்ன்னு சொல்றீல்ல, உத்துபா கையில கம்பு எடுத்துட்டாரு. கம்பை தூக்கிட்டு சொன்னாரு, யா யா அபுல் ஹிக்கம், அபுல் ஹிக்கமே, நீ பொய் பொய்ன்னு சொல்லிட்டு ஊரெல்லாம் சொல்லிட்டு தெரியல, ஆனா முகமதுனுடைய குர்ஆனை கேட்கறதுக்கு நீ ஏன் ஒளிஞ்சு வர்ற? இப்ப சொல்லு, உண்மையான முகமது ஓதக்கூடிய குர்ஆன் உண்மையானதா, முகமது உண்மையானவரா, இதை சொல்லி இல்லைன்னு சொன்னா அடிச்சு போட்டுருவேன் அப்படின்றார். உடனே அபூ ஜஹல் சொன்னா, யாரு முகமது பொய்ன்னு சொன்னது?
முகமது உண்மையானவர் தான், அவர் ஓதக்கூடிய குர்ஆன் உண்மையானது தான். ஆனா அவர் சார்ந்து இருக்கக்கூடிய ஹாஷிம் கிளை இருக்குதே, அது காபாவினுடைய அந்த ஜம்ஜம் தண்ணியை பகிரக்கூடிய தன்மை, அதே மாதிரி காபாவினுடைய நிர்வாகம், இது எல்லாமே அவங்க கையில இருக்குது. நுபுவத்தும் அவங்க கையில வந்துருச்சுன்னு சொன்னா மஹ்சூம் கிளையை சார்ந்த எனக்கு என்ன நடக்கும்? மஹ்சூம் கிளை தாழ்ந்து போயிடணும். அதனால நான் இதை ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டேன், நான் இதை வந்து ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டேன், நான் வந்து நுபுவத்துக்கு சொந்தக்காரவங்க ஹாஷிம் கிளை சார்ந்தவங்க தான் அப்படின்னு ஏத்துக்கிற மாட்டேன். அப்ப பெருமை பாருங்க, தலைக்கணம் அவனை உண்மையை சொல்லுவதற்கு தடுக்கிறது. இப்ப இந்த வகையில அபூஜஹல் என்ன செய்யறான்? எல்லாத்துக்கும் தெரியும். அபூஜஹல் வந்து அதாவது அபூஜஹலுக்கு நன்றாக தெரியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையானவர்கள் தான் என்பது நன்றாக தெரியும். இந்த வகையில இன உணர்வு அந்த மக்களிடத்துல இன உணர்வு அதிகமாக இருந்தது. இப்போ மதுவை அருந்தின உடனே அவங்க என்ன செஞ்சுறாங்க, சஹாபாக்கள் ஒவ்வொருத்தரும் தங்களுடைய குடும்பத்தை பத்தி பெருமையா பேச ஆரம்பிச்சிடுறாங்க, பெருமையா பாடல் பாட ஆரம்பிச்சிடுறாங்க. எங்களுடைய குடும்பம் எப்படிப்பட்டது தெரியுமா, இப்படிப்பட்டது அப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா பிரச்சனை இல்லை. ஆனா எதிரில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய இந்த குடும்பத்தை சார்ந்தவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா, இவெல்லாம் மோசமானவன் பேசிடுறது. மது அருந்திட்டாதான் என்ன சொல்றோம்னு தெரியாதே, அது என்னமோ ஒரு அதாவது மது அருந்திட்டா உள்ளுக்குள்ள ஒரு பயில்வான் இறங்குன மாதிரி இருக்கும். இறங்குன மாதிரி இருந்த உடனே அவன் என்ன செய்யறது, அது வந்து சைத்தான் இறங்குறது. மேப்படியா உள்ள இறங்குன உடனே இவனுக்கு கை கால்ல எல்லாம் நரம்பு ஒரு நரம்பு கொஞ்சம் கூடுதலா வந்துடுறது. உடனே முறுக்கேறி என்ன செய்யறது, ஒரு வீரனை மாதிரி வானத்துல பண பறக்கிற எண்ணம் அவனுக்கு வந்துடுறது. வந்த உடனே அவரு என்ன சொல்றோன்னு தெரியாம தாறுமாறா பேச ஆரம்பிச்ச உடனே உடனே சஹாபாக்களுக்கு மத்தியில சண்டை வந்துருச்சு. விருந்து வச்ச அந்த ஒட்டகத்தினுடைய எலும்பு பாருங்க, பெரிய ஆயுதமா இருக்கும். தூக்கிட்டு ஒருத்தர் படான்னு ஒரு மண்டையில அடிக்க, யாரு சாது இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு மண்டையில இருந்து ரத்தம் அப்படி பொழு பொழுன்னு கொட்ட ஆரம்பிச்சிருக்கு. கொட்ட ஆரம்பிச்ச உடனே ரசூலுல்லாஹ்ட்ட வர்றாங்க, யா ரசூலுல்லாஹ், இந்த மாதிரி விருந்து வச்சாங்க, மது சாப்பிட்டோம், சாப்பிட்டு என்னென்னமோ படிக்க ஆரம்பிச்சாங்க, சண்டை வந்துருச்சு, தலையில அடிச்சு போட்டாரு. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்ட்ட துஆ செய்றாங்க, யா அல்லாஹ். அப்பதான் அல்லாஹ் தஆலா தெளிவான அந்த ஆயத்தை இறக்குறான். சூரத்துல் மாயிதா என்ற அத்தியாயத்துல இருக்கக்கூடிய இந்த யா அய்யுஹல்லதீன ஆமனு இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜ்ஸு மின் அமலி ஷைத்தான். கண்ணியமானவர்களே, இத பாருங்க, சஹாபாக்கள் இந்த ஈமான்ல எவ்வளவு உறுதியாக இருந்தார்கள். அல்லாஹ்வினுடைய கட்டளை என்று வந்துவிட்டால், நபியினுடைய உத்தரவு என்று வந்துவிட்டால் அதை தீவிரமாக ஏற்றுக்கொள்வதிலே சஹாபாக்களை விட ஒரு சிறந்த மனிதர்கள் இந்த உலகத்திலே யாருமே இல்லை. அல்லாஹ் தஆலா எவ்வளவு பெரிய அற்புதமான ஒரு ஒரு பணியக்கூடிய தன்மையை அவர்களுக்கு உண்டாக்கி இருக்கிறான் பாருங்க. அதனாலதான் இனிமே இந்த உலகத்துல எவ்வளவு மனிதர்கள் வந்தாலும் சரி, சஹாபாக்களை போன்ற ஒரு சிறந்த மனிதர்கள் இந்த உலகத்துல வரவே முடியாது. இந்த நிலையில் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. நான் தான் என்ன செய்யறேன், எங்க வீட்டுல உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய முந்தைய கணவருக்கு பிறந்தவங்க தான் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள். இப்ப அவங்களுடைய இரண்டாவது கணவர் பேரு அபூ தல்ஹா. அன்னைக்கு கூட நம்ம ஒரு சம்பவத்தை சொன்னோம், குழந்தை இறந்து போன சம்பவத்தை சொன்னோம். இப்ப அந்த அபூ தல்ஹாவுடைய வீட்டுல என்ன செய்யறாங்க, அவங்க பெரிய பணக்காரவங்க, அவங்க ஒரு நேரத்துல ஒரு பெரிய பணக்காரங்களா இருந்தாங்க, உயர்ந்த குடும்பத்தை சார்ந்தவங்க.